ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டுங்க. அன்னூர் பக்கத்தில் பொட்டியாட்டா சூப்பரான பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல அருமையான மண்ணுங்க. வேர்க்கடல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் அன்னூர் பக்கத்தில் ஒரு ஏக்கரா பிட்டு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வேண்டிய தேடி பிடிச்சி இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவினாசி அத்திக்கடவு திட்டம் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நிலத்தடி நீரெல்லாம் நல்லாவே இருக்குதுங்க. ரோட்லேருந்து நம்ம பூமி வரைக்கும் முப்பது அடி மண்ணுத்தடம் வந்துருங்க. சூப்பரான பூமிங்க இது. இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. பூமிக்காரர்கிட்டயே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நேரில் வந்தால் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் அண்ட் லொகேஷன் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் MJ Real Estate சொல்லி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.